இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இத்துடன் தொடர்ந்து வீடியோ வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பின்
ஆ
தாய்க்கு பின் சொல்லுது, தாய்க்கு பின் மனைவி சொல்ல, மனைவி சொல்லி மாமிசமா, மனைவி சொல்லி மந்திரம்.
தாரம் தாரம் மந்திரம் மந்திரம்
அதே போல தன் தாய்க்கு பின் வந்தவள் தாரம், அவள் தாய்க்கு சமமானவள்.
ஆ ஆமா ஆ
அதனால எங்க வீட்டுக்கு முதல் மருமகள் தாய்க்கு சமமானவள்.
ஆமா ஆமா ஆ
அதனால என் அண்ணியாகப்பட்ட மூத்த அண்ணி சிந்தாமணி என்று சொல்லக்கூடிய என் அண்ணி இடத்துல என் அப்பா அம்மா தங்கை இவர்களை ஒப்படைத்து விட்டு செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சிந்தாமணி, ஓ சிந்தாமணி சிந்தாமணி.
அதனால அண்ணி அண்ணி
ஆஹா குழந்தைனாரு.
அண்ணி,
ஆ
என்றைக்கும் இல்லாமல் என் தாய் தந்தைகளையும் என் தங்கையும் என் அண்ணன்மார்களையும் விட்டு நான் வெளிநாடு விதியின் பயணமாக கடனை அடைப்பதற்காக.
சரி. ஆஹா. ஆ ஆ ஆ ஆ நிறுத்துங்க. எப்ப பார்த்தாலும் எங்க அண்ணன் எங்க அப்பா அம்மா ஏன் தங்கச்சின்னு பிரிச்சு வச்சேதான்னு பேசுறீங்க.
ஆ ஆமா ஆ
எனக்கு மட்டும் அப்பா அம்மா இல்லையா? இல்ல எனக்கு மட்டும் தங்கச்சி மாதிரி இல்லையா?
ஆ
நீங்களே சொல்லுங்க பார்க்கல. எப்ப பார்த்தாலும் பிரிச்சு வச்சாதாயே பேசுறாங்க.
ஆ
பாருங்க சாமி, சாமி எங்க இருக்குது உன் காலு?
உனக்கு அண்ணன் பொண்டாட்டின்னு ஆ உனக்கு அண்ணி நேர்ந்த மாதிரி யாருக்கு நேருவாங்க?
ஆஹா இந்த பாருங்க, இங்கதான் இருக்குது.
எப்படி முத்தழகு?
ஆ
எனக்கு அண்ணி நேர்ந்த மாதிரி யாருக்குமே நேராது.
யாருக்குமே நேர முடியாது.
ஆஹா சரிங்க.
அதனால அண்ணி, அதனால நம்முடைய அப்பா அம்மா நம் தங்கை எல்லாம்
ஆ ஆ சரி.
தங்க
ஆஹா
பத்திரமாக எந்த ஒரு குறையில்லாத பாத்துக்கணும்.
நான் எங்க கொண்டு போய் சேர்க்கிறோமோ அங்க நான் சேர்த்துற குழந்தைனாரு.
எங்க?
இல்ல இல்லைங்க, நாளுக்கு நாள் சமாதானத்தில் நீங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
ஆ
இங்க பாருங்க, ஒண்ணு கேட்டா ரெண்டு, ரெண்டு கேட்டா நான் நாலா கொடுப்பேன்.
ஆ
ஆமா
என்னது
இல்லைங்க சாப்பாடு, நீங்க வேற தப்பா நினைக்காதீங்க.
பாருங்க ஐயா, எந்த மருமகெல்லாம் உங்களுக்கு எல்லாம் இப்படி நேருமா?
ஆஹா முத முத காலேஜ் வச்சு.
ஆமா நான் இங்க பாருங்க, இதுல ஒண்ணு எடுத்துக்குவேன், இதுல ஒண்ணு எடுத்துக்குவேன்.
ம் என்னது
இல்லைங்க, இத சாப்பாடு இதுல குழம்புன்னு சொன்னேன்.
எப்படி பாரு, அப்படியே எந்த மூணு நேரம்னா மூணு நேரமும்
ஆமா.
வீரப்ப நாயக்கரை பாத்தியா, உனக்கு கூட இப்படி மருமகன் நேராது. அண்ணி மிக்க சந்தோஷம், போய் வருகிறேன்.
சரி, அப்படி ஆகட்டும் குழந்தைனாரு, போயிட்டு வாங்க.
ஆகட்டும்.
ஆ
அதாவது என் தங்கை உயிரும் உடலுமாக உள்ள என் அன்பு தங்கை சிவரஞ்சனை என்னைக்கு தான் விட்டு தனியா போறேன்.
ஆ ஆ அரண்மனையில.
அதனால என் தங்கையை கண்டு ஓரிரு வார்த்தை சொல்லிவிட்டு செல்ல வேண்டும்.
ஆ ஆ அப்படி ஆகணும் மகாபிரபு.
தங்கையே, தங்கையே, என்னுடைய முகத்தை கண்ணாடிகளை பார்ப்பதை விட மத்தளக்காரா எதில் பார்க்கறது அதிகம்?
ஆ ஆ
என்னுடைய முகத்தை கண்ணாடிகளை பார்ப்பதை விட எதில் பார்க்கறது அதிகம்?
ஆ ஆ ஆ தங்க முகத்துல முழிச்சா.
என் தங்கச்சி முகத்துல தான் முழிக்கிறது அதிகம்.
ஆமா ஆமா, அப்பதான் அது ஒரு கலை.
ஆமா, அதனால தங்கையே,
ஆ
அண்ணா
அதனால உன்னுடைய முகத்திலே விழித்தால்
ஆ
ஆ நடக்கும், தொடங்கும், விளங்கும்.
நடக்காத காரியமெல்லாம் தொட்டது வச்சது அப்படி பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும், கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
நாளைக்கு எழுதி கொடு, நாளைக்கு எழுதி கொடு.
அதனால தங்கை தங்கையே, நான் உன்னை விட்டு பிரிய
அண்ணா
ஆ
ஆண்டவனுடைய விதி பயன்.
ஆமா.
அதனால நான் வயிறு வியாபாரத்திற்காக தந்தையார் பட்ட கடனை அடைப்பதற்கு போய் வருகிறேன் அம்மா.
ஆ ஆ
அண்ணா,
ஆ
ஆ
என்று தினம் இல்லாமல் இன்று தினமாக வியாபாரத்துக்கு செல்கிறீர்கள் என்று உரைக்கிறீர்களே
ஆ ஆமா.
ஆ
ஆ ஆ
அண்ணா.
ஆ
தினமும் தூங்கி எழுந்த உடனே இந்த அண்ணனுடைய திருமுகத்தை நான் பார்ப்பதும் என்னுடைய முகத்தை தாங்கள் பார்ப்பதும் தான் காலாங்காலமாக நடந்து வருகிறது.
ஆ ஆமா ஆமா ஆமா
வழக்கமாக இருக்கிறது.
ஆமா ஆமா.
உண்மைதான் அண்ணா.
ஆ
இன்று தினமாக என்னை விட்டு பிரிந்து போகிறீர்கள் என்று சொல்கிறீர்களே அண்ணா,
ஆ ஆ
இந்த அண்ணன் வைர வியாபாரத்திற்கு செல்கிறேன் அல்லவா?
எனக்கு என்ன
இந்த அண்ணனிடத்திலே ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டதற்கு நான் வயிறு வியாபாரத்திற்கு சென்று வியாபாரம் செய்து லாபம் பெற்று சம்பாதிச்சு வரும்போது என் தங்கச்சி கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வருவேன்.
ஆமா. ஆ
என்ன கேட்கிற கேளு.
ஆ
ஆகாயத்துக்கு நான் என்ன செய்வேன்?
ஆ
ஆகாயத்தை கேட்டா என்ன செய்யணும்? வில்லா வளைத்து கொடுப்பேன்.
ஆமா ஆமா.
பூமிக்கு பாயாய் சுருட்டி தருவேன்.
ஆ ஆ ஆ
ஆற்று மணலுக்கு என்ன சொல்லுவேன்? கயிறா கிழிச்சு கொடுப்பேன்.
திருப்ப காலையில் எழுதிட்டு கூட.
அண்ணா
அதனால நீ ஆசைப்பட்டதை கேளம்மா.
ஆ
அண்ணா
ஆ ஆ
ஆ
அண்ணா எனக்கு பச்சை நல்லோ அண்ணா எனக்கு வளையல் வாங்கி. உண்மைதான் அண்ணா. அண்ணாடி எங்களுக்கோ என் அண்ணா வாங்கி தாரோ அண்ணா, எனக்கு பச்சை வளையல் எனக்கு வாங்கி தாங்க அண்ணா. ஆனால் அண்ணா
கேளுங்கள் என் தாய்மார்களே, மக்களை பெத்த மவராசிகளே, பிள்ளையை பெற்றெடுத்த என் தந்தைமார்களே.
ஏய் ஆ
இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தெடுத்த பிறந்த வீட்டுல பொட்டை பிள்ளைங்க எல்லாம், அதாவது பிறந்தவங்க பொட்டை பிள்ளைங்களுக்கு பச்சை புடவை பச்சை வளையல் எல்லாம் எடுத்து கொடுத்தோம்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா அந்த ஜாதக கணிப்பின்படி அந்த வருடத்தில் தங்கைமார்களுக்கு சரியில்லாமல் இருந்ததுனால பிறந்தவங்க உடன்பிறப்புக்கு எடுத்து கொடுத்தாங்க.
ஆ ஏய்
ஆ
அந்த லக்கணத்தின் படிதான் அன்றைக்கு நடந்தது நம்முடைய வாழ்க்கை கதை.
ஆ
அண்ணா,
இன்றைக்கு சரித்திரத்தில் இடம்பெற்று நாடகமா நடத்துறோம்.
ஆ
ஆ
நீங்க வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்பொழுது
ஆ
ஆ
அண்ணா, என் கை நிறைய எனக்கு பச்சை வளையலும்
ஆ
ஆமா.
எனக்கு பச்சையில புடவையும் வாங்கிட்டு
ஆ
புடவை, பச்சை ஜாக்கெட்டு,
வாங்க அண்ணா.
ஆமா.
ஜாக்கெட்டு
பச்சை வைரக்கல் பதித்த நெக்லஸ்,
ஆ
உண்மைதாண்ணா.
நெத்தி சுட்டி,
ஆ
அனைத்து எனக்கு பச்சை கலர்லயே எனக்கு வாங்கிட்டு வாங்க அண்ணா.
இடுப்பு ஒட்டிவானம் எல்லாம் வேணுமா?
ஆ எல்லாமே பச்சை.
ஆமாண்ணா.
அம்மா, எத்தனையோ விதவிதமா வண்ண வண்ணமான நிறங்கள் இருக்க ஏன் பச்சை நிறத்துல கேட்கறது? காரணம் வேணுமில்லம்மா.
ஆ
ஏன்?
பொறுமை.
அண்ணா,
ஆ
ஆ
நம் இருவருமே எப்படி சொல்வது,
ஆ தங்கையை, பாசத்தின் அறிகுறி பச்சை.
பச்சைதான் அண்ணா.
முதன் முதலாக தன்னை பிரிந்து தாய் தந்தைகளை பிரிந்து விட்டு வெளிநாடு வியாபாரத்திற்கு செல்கிறாய்.
ஆ உண்மைதான், உண்மைதான் அண்ணா,
வெளிநாடு வியாபாரத்தில் சென்று வேறு வியாபாரத்திலே ஜாதி குல தொழிலிலே வெற்றி அடைய வேண்டும்.
ஆ ஒன்று ஆ
உண்மைதான் அண்ணா,
வெற்றியின் சின்னம் பச்சை, அந்த பாசத்தின் அறிகுறி பச்சை.
ஆ ஆ பச்சை.
அதற்காகத்தான் பச்சை நிறத்திலே புடவை, பச்சை வளையல், பச்சைக்கல் பதித்த வைர நெக்லஸ்
ஆ
உண்மைதான் அண்ணா.
இதெல்லாம் கேட்கிறாய்.
ஆமாண்ணா
அப்படியா அம்மா?
அண்ணா,
ஆ
நீ சின்னஞ்சிறு பிள்ளை என்றுதான் நான் நினைத்திருந்தேன்.
உண்மைதான்
இந்த அண்ணன் மீதும் இந்த அண்ணன் மீது இருக்கின்ற அக்கறையும் பார்த்து நான் பேரானந்தப்படுகிறேன் அம்மா.
அண்ணா.
தங்கையே.
பார்த்து பதனமாக போய் வாருங்கள்.
ஆ
என்னன்னே எனக்கு தெரியல அண்ணா. இன்று தினமாக உங்களை விட்டு பிரிவதனால் என்னுடைய மனமாகப்பட்டு சஞ்சலமாக இருக்கிறது
ஆ ஆ
அண்ணா.
அவரு வியாபாரத்துக்கு தானே போறாரு சந்தோஷமா.
ஆ
நான் ஒண்ணு சொன்னா நீங்க என்ன தவறாக ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள்.
இல்லையம்மா, சொல்லும்மா.
ஆ
இன்று தினமாக உங்களை நான் இன்றுதான் பார்ப்பேனா, இல்ல மீண்டும் உங்களை பார்ப்பேனா
ஆ
தங்கா, அப்படி இல்லை சொல்லாதம்மா.
என்கின்ற
தங்கையே, நீ இல்லையே இந்த அண்ணன் இல்லை அம்மா.
இந்த
ஆ
தங்கை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது என் மனமாகப்பட்டது எனக்கு சஞ்சலம் அடைகிறது அண்ணா.
ஆ
தங்கையே, ஒன்றும் கவலைப்படாதம்மா.
ஆ
இந்த அண்ணன் நான் இருக்கிறேன்.
ஆ
இந்த அண்ணன் இருக்கும் வரை என் தங்கைக்கு எந்த ஒரு கஷ்டத்தை விட மாட்டேன்.
ஆ
அதனால
இந்த முகத்தை இனி நான் எப்போதெல்லாம்
அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. இருந்தாலும் அண்ணாதே, என் தங்கச்சியினுடைய கைராசி எப்படி, அதனால எந்த ஒரு தொழில நானே செஞ்சாலும் என் தங்கச்சி கிட்ட முத முத தொட்டு வாங்கிட்டு போனா அது அப்படியே தொடங்கும், வெற்றி அடையும்.
ஆ ஆ அப்படி. ஆ ஆ ஆ ஆமா. ஆ சொல்லுங்க, நல்லா நல்லா இருக்கும், லாபம் வரும்.
அதனால என் தங்கச்சி கையார நீ ஒரு ரூபா கொடுத்தீனா கூட அதை வைத்து நான் பல கோடி சம்பாதிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆமா, பல லட்சம் சம்பாதிக்கலாம். ஆ ஆமா.
அதனால உன் கையார ஒரு ரூபா கொடுமா.
அண்ணா?
ஆ
அப்படியா?
ஆ
இந்த அரங்கல
ம்
என் தங்கை அண்ணா, பல லட்சக்கணக்கிலே பல ஆயிரக்கணக்கிலே நம் ஜாதி தொழில் வயிறு வியாபாரத்தில் லாபம் பெற்று வந்தாலும் நான் கொடுத்து இந்த ஒரு ரூபாய் மட்டும் மறந்துவிட்டு தொலைத்து விடாதீர்கள், இதை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ
உண்மைதான் அண்ணா.
ஆமா, உன் கையில இருந்தாதான் அது ஒரு ராசி.
பச்சை புடவையும் பச்சை புடவையும்
ஆ
பச்சை வளையலும்
இந்த ஒரு ரூபாயும்
ஆ ஆமா
எல்லாமே.
இந்த ஒரு ரூபாய் மட்டும் தொலை கூடாதாம்பா ராசியா.
ஆமா ஆமா ஆமா. வியாபாரத்துக்கு போகும்போது உன் கையில இருக்குன்னு தங்கிட்டு கொடுத்த மாதிரி.
ஆ ஆ அப்படியா?
ஆ அப்படி
அண்ணா பத்திரமாக போய் வாருங்கள்.
சரிம்மா. ஆ
தாங்கள் வருவீர்கள் வருவீர்கள் என்று நான் வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பேன் அண்ணா.
அம்மா, நீ உன் கையால வாங்கிட்டல, இந்த ஒரு ரூபாய் வைத்து நான் வரும்போது ஒரு கோடியோட வரணும்.
ஆ ஆமா. ஆ ஆ
அண்ணா,
அம்மா, ஒரு கோடி பணம் என்பதற்காக
பணம் பணம் வாய் தவறு சொல்லிவிட்டாரு, ஒன்றும் தவறு இல்லை.
எனக்கு கோடி போடுவதற்கு அண்ணா வரு.
தங்கி ஒரு கோடி பணத்தோடு வருவேன் அம்மா, கவலைப்படாதே,
ஆமா, அப்படி வியாபாரத்துக்கு தானே போறாரு.
அண்ணா, என் மனம் ஆதங்கம் அடங்கவில்லை அண்ணா.
ஆ
பயம் கொள்ளாதே. போய் வருகிறேன் தங்கா, கவலையின்றி நம்முடைய அண்ணி இருக்காங்க, நன்றாக கவனித்துக் கொள்வார்கள்.
ஆ ஆ
ஆக.
இன்னைக்கு நல்லாவே ஹெல்த்தா இருக்கும், நல்லா சாப்பிடுமா.
ஆ ஆமா, இட்லி தோசை எல்லாம் சாப்பிடு.
ஆ வெளிநாடு வியாபாரத்துக்கு செல்வோமா?
ஆ போலாம் மகாராஜா.
சித்திர ரதங்கே ஏறி சீக்கிரமா பயணமாயி நாடு விட்டு வெளிநாடு போய் வாரே. ஆ நடந்தார் நடந்தாரே.
ஆ போடாகல.